ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா அவல் உப்புமா தாங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேன் அடுப்பில் வச்சு ஆயில் போட்டேங்க. ஆயில் வந்து காஞ்சிடுச்சு. ஸோ கடுகு ஸோ கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த உப்புமா பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை ரவை உப்புமா செய்வோம் பார்த்தீங்களா, சேம் அதே மெத்தடு தாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இந்த டைமில் கறி லீஃப், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவு வந்து அவல் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெங்காயம் எடுத்தால் போதுமானது. அவல் பார்த்தீங்கன்னா இது வந்து கெட்டி அவல் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, தட்டை அவல். இது கெட்டியாகவும் இருக்கும். அந்த அவல் அந்த அவல் வந்து கொஞ்சம் ஊற வைக்கணும். இது வந்து ஊற வைக்க தேவையில்லைங்க. நான் தண்ணி ஊற்றி கழுவிட்டு வச்சுருக்கேன். எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஸோ இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நாம் டெய்லி வந்து ஒரே மாதிரி டிஃபன் டின்னர் செய்யாமல் இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது மார்னிங் டிஃபன், நைட் டின்னருக்கு கூட நம்ம செஞ்சுக்கலாம். வெங்காயம் வந்து இந்தளவு வதங்கினா போதுமானது. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவல் வந்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ அவல் உப்புமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஒயிட்டாக சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் தூள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், சேர்க்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்புமாவுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கைப்பக்குவம், பிகினர்ஸ்க்கு வந்து கைப்பக்குவம் தெரியாது. ஸோ அவங்க என்ன பண்ணலான்னா உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கையில் ஊற்றி பாருங்கள், உப்பு வந்து கரெக்டாக இருக்கா என்ன சொல்லிட்டு. ஸோ வந்து உப்புமா வந்து நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து கைப்பக்குவம் தெரியும், அவங்க கரெக்டாக போடுவாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா அந்த கைப்பக்குவம் ஓரளவு வந்து தெரியாது. நானே வந்து என்ன பண்ணுறேன்னா உப்பு செக் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்தோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு மூடி போட்டுக்கலாம். கொதி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது நம்ம தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கொதி வந்துருச்சா பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாம் வந்து ஆல்ரெடி வந்து அவல் வந்து தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா சேர்த்துக்கலாங்க. ஸோ இந்த உப்புமா வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ வெளியூர்லேருந்து வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்க, பேச்சுலர்ஸ் பசங்க, ஸோ இவங்க எல்லாமே இது ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். பிகினர்ஸ், செய்ய தெரியாத செய்ய தெரியாதவங்க கூட சூப்பராக செ செய்யலாம் அதை. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு மூடி போட்டுக்கலாங்க. நாம் மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா வத்திடுச்சு. இந்த உப்புமா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி உப்புமா செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியும் இருக்கும், ரவை உப்புமா மாதிரியும் இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க.
ஸோ சூப்பராக வந்து நமக்கு அவல் உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. தண்ணி வந்து அவல் வந்து ஊறிடுச்சு அப்படின்னா தண்ணி வந்து ஓரளவு நம்ம கரெக்டாக வைக்கணும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஆறுனது அப்படின்னா அது நல்லா பொல பொலன்னு ஒரு மாதிரி உதிரியாக வந்துடும். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பாருங்க, நான் வந்து பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிட்டேன் உப்புமா வந்துட்டு. ஸோ இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் நல்லாயிருக்குங்க. புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இந்த மாதிரி வந்து செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும் இதுக்கு காம்பினேஷன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்கங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.